நமது தமிழன் குரல், இது உலகத் தமிழர்களின் உரிமை குரல்.
गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वरा, गुरुः साक्षात् परब्रह्मा तस्मै श्री गुरवे नमः। निशंक होई रे मना, निर्भय होई रे मना, प्रचंड स्वामी बळ पाठीशी नित्य आहे रे मना. अतर्क्य अवधूत हे.
ஸ்ரீ குருப்யோ நமக. வந்தே குரு பரம்பராம். சதாசிவ சமாரம்பம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தம் வந்தே குரு பரம்பரம்.
நாராயண சமாரம்பம் வியாசசங்கர மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தம் வந்தே குரு பரம்பராம். இந்த குரு பூர்ணிமா நன்னாள்ல குருவை பற்றி பேசுவதற்காக ஒரு வாய்ப்பு கிடைத்த கிடைத்தமைக்கு நன்றி சொல்லிக்கிறோம். இது சுவாமியின் திருவருள். ஸ்ரீ குருநாதா, ஸ்ரீ குரு தத்தா, ஜெய குரு தத்தா.
தெய்வீக குரு தத்துவத்தை போற்றும் மங்களகரமான குரு பூர்ணிமா விழாவில் பக்தியுடனும் நன்றியுடனும் மகராஜ் மகிமா சுவாமி சமர்த்தரின் சத்சரித்திர உபதேசங்கள் என்னும் நூலை சுவாமி சமர்த்த மகராஜ் சேவா சமஸ்தான் வெளியிட்டு மகிழ்வித்து மகிழ்கிறது. இந்த நூல் ஸ்ரீபாத பூஷன் அப்படின்ற பேர்ல ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மராட்டியில வெளிவந்தது முதலில். இது எழுதினவர் வந்து பாலகிருஷ்ணா சரணைக் அப்படிங்கிறவர். அவரோட வம்சாவளியில நாலாவது தலைமுறையை சேர்ந்த திரு ஸ்ரீமதி சந்திராபாய் அப்படிங்கிறவங்க மராட்டியில மறுபடியும் தொகுத்து எழுதியிருக்காங்க. அந்த மராட்டி மூலத்திலேருந்து இப்போ நமக்கு தமிழை டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதி கொடுத்தது வந்து ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் சரிதாமிரதம் மூலம் நம்ம எல்லாருக்கும் அறிமுகமான திரு பி வி உமேஷ் வெங்கட்ராம அவர்கள் தமிழில் மொழியாக்கம் பண்ணி கொடுத்திருக்கிறார். அவருக்கு நம்ம இந்த இடத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த நூல் ரொம்ப குறுகிய காலத்துல நம்ம கையில ரொம்ப சீக்கிரமா கிடைக்கிறதுக்கு உடனிருந்து அடிக்கடி சிவகாசி பிரஸுக்கு சென்று வந்து இன்று நமது கைகளில் இந்த மகா பிரசாதம் கிடைக்க முக்கிய காரணமாக இருந்த திருமதி ராஜீவி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிப்பட்ட மகா பிரசாதமான இந்த புஸ்தகத்தை மூன்று சிறப்பு நிலைகளில் வெளியிடுகிறது சுவாமி சமர்த்த மகராஜ் சேவா சம்ஸ்தான். முன்னோர்களையும் தாய் தந்தையும் வணங்கி அவர்களை கௌரவிக்கிற விதத்துல என்னுடைய தகப்பனார் கையில முதல் புத்தகத்தை கொடுத்து வணங்குகிறோம்.
இரண்டாவது புத்தகம் சுவாமி சமர்த்த மகராஜ் சேவா சமஸ்தான் வெளி உலகம் வர முதன் முதலில் மீடியா, அதாவது மீடியா மூலம் உதவி செய்த கோபுரம் டிவி பிரசாத் கணேசன் அவர்களை கௌரவித்து சிறப்பித்து அவரை மகிழ்வித்து இரண்டாவது புத்தகத்தை அவரிடம் சிறப்பான முறையில் கொடுத்து வெளியிட்டு மகிழ்கிறது. மூன்றாவது புத்தகம் மாருதிபுர சேவார்த்திகளை கௌரவித்து அவர்களிடம் பக்தர்கள் சார்பாக ஒரு புத்தகத்தை கொடுத்து மகிழ்கிறோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் குரு என்பவர் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவர். ஸ்ரீ குரு பரதரம் நாஸ்தி நாஸ்தி தத்துவம் பரம் குரு அப்படிங்கிறது ஒரு வாசகம். இது வந்து என்ன சொல்லுதுன்னா, ஸ்ரீ குருவை விட மேலானது எதுவும் இல்லை, அவரை விட மேலான தத்துவம் இல்லை. அதனால ஒரு குரு கிடைக்கிறதுக்கு நமக்கு கோடி புண்ணியம் பண்ண பண்ணியிருக்கணும். கோடி கொடுத்தேனோ குருவை அடை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி குருவை பத்தி நம்ம இந்த தருணத்துல பேசுறதுக்கும் அவரை ஸ்மரிக்கிறதுக்கும் அவருக்கு நன்றி செலுத்துறதுக்கும் ஒரு பாக்கியம் இருக்கணும். அந்த பாக்கியத்தை கொடுத்த நம்ம குருநாதருக்கு நம்ம இந்த நேரத்துல நன்றியை சொல்லிக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பூர்ணிமா விழாவில் இந்த சுவாமி சமர்த்த மகராஜ் சேவா சமஸ்தான் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்குதுன்னு நினைச்சு பார்க்குறப்ப அந்த ஒட்டுமொத்த நன்றியும் சுவாமி சமர்த்தரின் திருவடிகளுக்கும் தத்தரின் திருவடிகளுக்கும் அர்ப்பணிக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினேழுல சுவாமி சமர்த்த மகராஜ் சேவா சமஸ்தான் அப்படின்ற நாமகரணம் சூட்டுவதற்கு முன்னால ஒரு குடில் வந்து இந்த இடத்துல போடுறோம் குரு பூர்ணிமா அப்ப ரெண்டாயிரத்தி பதினேழு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பாபாவுக்காக கோவில் கட்டணும்னு பேரை எடுத்து ஆரம்பிச்சு, ஆனா சுவாமி சமர்த்தர் கோவிலா நிர்மாணமாகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பூமி பூஜை போடுறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கோவிலோட கும்பாபிஷேகம் நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சுவாமியோட லீலாமிர்தம் வெளியே வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வீரபத்ரன் கோவில் கும்பாபிஷேகம் நடக்குது. அதே மாதிரி இந்த வடக்கு பக்கம் குளத்தங்கரையோட வடக்கு பக்கத்துல மஞ்சுநாத சுவாமியோட பிரதிஷ்டை ஒன்று நடக்குது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல குரு பூர்ணிமால மகராஜ் மகிமான்ற சத்சரித்திர புஸ்தகத்தையும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கடந்த மாதம், அதாவது சுவாமியோட புண்ணிய திதிக்கப்ப கோசால பிரவேசம் நடந்தது. இப்படி வருடந்தோறும் கண்ணுக்கு தெரியாம வளர்ச்சி பணிகளை நோக்கி அடியெடுத்து வைத்தது சுவாமி சமர்த்த மகராஜ் சேவா சமஸ்தான்றதை நினைவு கூர்றப்ப ரொம்ப மகிழ்கிறோம். வருடம் தவறாமல் முன்னேற்ற பாதையில் செல்லும் சுவாமி சமர்த்த மகராஜ் சேவா சமஸ்தானத்துக்கு நன்றி கூறி, சுவாமி சமர்த்தருக்கு நன்றி கூறி, அனைத்து புகழும் நம்மளுடைய குருநாதர் தத்த மகராஜுக்கே சமர்ப்பணம் என்று சொல்லி ஸ்ரீபாதராஜம் சரணம் பிரபத்தி. வெற்றி வெற்றி வெற்றி, சுவாமி சமர்த்த மகராஜுக்கே அனைத்து வெற்றி என்று கூறி இந்த இடத்துல எல்லா குரு பந்துக்களும் எல்லோரும் ஆன்மீகத்திலையும் அவங்களுடைய வாழ்க்கையிலும் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைத்து மேல் நோக்கி செல்ல வேண்டும் என்று பிரார்த்தித்து சுவாமியின் திருவடிகளை வணங்கி மகிழ்கிறோம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி.
श्री दत्त स्वामी सिया स्नान घाले, महासिद्ध आले पदतीर्थ घ्याया, महिमा तयांचा कळेना जगाया. मी धन्य झालो हे तीर्थ घेता, घडू दे पूजा ही यथा सांग आता. अजानुबाहु भव्य कांती सतेज, नसे मानवी देह हा स्वामी राज. प्रत्यक्ष श्री सद्गुरु दत्तराज, तया घालू या रेशमी वस्त्र साज.
நமது தமிழன் குரல். இது உலகத் தமிழர்களின் உரிமைக் குரல்.